வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. அனைவருக்கும் காதலர் தின வாழ்த்துக்கள். காதலர் தினம்ன்றதுனால இன்றைக்கி அது சம்பந்தமான ஒரு கதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, நியூசிலாந்து நாட்டை சேர்ந்த ஜார்ஜ் அருளானந்தம் என்பவர் எழுதிய சிறுகதையைத்தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கதைத்தளமானது இந்த நாட்டு இன மக்களை பற்றின கதையாகும். கதையை சொல்ல ஆரம்பிக்கட்டுமா? மரவருமன் ரொம்ப களைப்படைஞ்சு போயிட்டான். கப்பல் உடஞ்சி தூள் தூளாக போனதில் மாலுமிகள் எல்லாம் செத்து போயிட்டாங்க. இவன் மட்டும் அந்த ஒரு கட்டையை பிடிச்சி ரெண்டு மூணு நாளாக இந்த கடல்லே கிடக்கான். கடல்லே நம்ம போயிடுவோமோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த கப்பலில் ஒரு ஓரத்தில் ஒண்டி உடஞ்ச கப்பலில் அப்படியேவும் மூச்சை இழுத்து பிடிச்சிக்கிட்டு மயங்கி போய் கிடந்துக்கிட்டு இருக்கான். அவன் மூணு நாள் கழித்து அவனை சுற்றி ஏதோ புரியாத பாஷையில் யாராரோ பேசுகிறாங்கன்ற குரல் கேட்டு கண்ணை முழிச்சு பார்த்தவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. கடலுக்குள்ளே செத்து போயிடுவோன்னு நினச்சிக்கிட்டு இருந்த அவனுக்கு யாரோ ஒரு கூட்டமாக பத்து பதினஞ்சு பேர் நின்று அவனை கையை கொடுத்து எழுப்புறாங்க. அவங்க பார்க்குறதுக்கே ஆட்கள் தாட்டியாகவும் இருக்காங்க, முகமெல்லாம் பச்சை குத்தி இருக்காங்க. ஏதோ வேற நாட்டை சேர்ந்தவங்கன்றது அவங்கள பார்த்த உடனே இவனுக்கு புரியுது. தன்னோட கடவுளுக்கு தான் நன்றி சொல்லிட்டு அவங்க நீட்டின கையை பிடிச்சிக்கிட்டு வெளியே வர்றான். வரும்போது தன் கையோட தன்னோட புல்லாங்குழலையும் தன் கையில் கொண்டு வந்த மணியையும் எடுத்துக்கிட்டு அவங்களோட அவங்களுடைய கப்பலுக்கு போகிறான். அவங்களுடைய கப்பல் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஒரு நீளமான போக்கில் இருக்குது. அதை அவங்க வாக்கான்னு கூப்பிடுறாங்க. அதில் இருந்த தலைவர் மாதிரி இருந்தவர் இவன் எழுந்த உடனே குடிக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி கொடுக்குறாரு. இவங்க ரொம்பவும் கடலில் பழக்கப்பட்டவங்க. கடலில் ரொம்பவும் ரொம்ப நாளாக மயங்கி போய் கிடந்தவங்களுக்கு ஜாஸ்தி முதல்ல தண்ணி கொடுக்கக்கூடாது. தண்ணி கொஞ்சமாக கொடுத்துட்டு சாப்பாடு கொடுக்கணும். அது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. அந்த தண்ணியை வாங்கி கொஞ்சமாக குடிச்சிட்டு அவங்க கொடுத்த சாப்பாடை வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கிறான். அது ஒரு வகையான வள்ளிக்கிழங்கு. தன்னோ தன்னோட நாடான ஈழ நாட்டில் தான் சாப்பிட்ட ஒரு கிழங்குனுடைய சுவையை அதே மாதிரி சுவையை அவனுக்கு ஞாபகப்படுத்து. அவங்க பேசுகிற பாஷை இவனுக்கு புரியலை, இவன் பேசுகிறது அவங்களுக்கு புரியலை. அந்த கப்பலில் அவங்களோடையே ரெண்டு மூணு நாளாக சைகையில் பேசிக்கிட்டேவும் கொஞ்சம் கொஞ்சமாக தேறி அவங்களோட பழக்கமாயிடுறான். அப்போ தான் அவனுக்கு அவங்க பேச்சிலேருந்து தெரிய வருது, அயோட்டியரான்ற இடத்த சேர்ந்தவங்க இவங்க. இந்த இன மக்களுக்கு பேர் மாவுரி அப்படின்றது. இந்த அயோட்டியரான்றது இவங்க இருக்கிறது கிழக்கு பகுதியிலிருந்து இவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறது இவனுக்கு புரியுது. இது இந்த கடல் ஒரு மூணு நாலு நாள் பிரயாணம் பண்ணி அவங்களோட இடத்த போய் சேருது. அவங்க வீட்டு சொந்தக்காரங்க மக்க மனுஷங்க எல்லாரும் வந்து நிற்கிறாங்க இவங்களை வரவேற்கிறதுக்கு. இதில் இருந்த மாலுமிகளில் ஒரு பத்து பன்னெண்டு பேர், அதோடையும் இல்லாத கூட மற்றவங்களும் எல்லாருமா இறங்கி நின்று கண்ணை உருட்டியும் நாக்கை நீட்டியும் தொடைகளை தட்டியும் ஹாக்கான்ற ஒரு ஹூங்காரத்தை இவங்க பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே இவனுக்கு பயமாக இருக்குது. அதுதான் இவங்களுடைய வரவேற்பு முறைன்றது பின்னாடி அவன் புரிஞ்சுக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பேசுறது வைக்கிறத வச்சு இவனாவே நிறைய அனுமானம் பண்ணிக்கிட்டது. அயோட்டியரானா வெள்ளை முகில்களின் நிலம்னு அர்த்தம்ன்ற மாதிரி இவனுக்கு புரிபட ஆரம்பிக்குது. அந்த மக்கள்லாம் இவனோட ரொம்பவும் பிரியமாகவும் அன்பாகவும் இருக்காங்க. அங்கே அவங்க கூட்டிகிட்டு போனது மராயின்ற ஒரு பெரிய சமுதாய கூடம். அந்த கூடம் வந்து ஓலைகளால் வேயப்பட்டிருக்கு. பெரிய பெரிய கனமான மரத்தண்டுகளால் நிப்பாட்டப்பட்டிருக்கு. முன்னாடி அந்த மரத்தண்டில் ஒரு முகம் ஒன்று வடிக்கப்பட்டிருக்கு. அதுதான் அந்த இனத்தலைவரின் முகம். அவரை ரிங்கரான்னு மற்றவங்க எல்லாரும் கூப்பிட்டாங்க தலைவரை. இவன் வந்து கரடான்ற ஒரு பையன் கூட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டான். ரெண்டு பேரும் நல்ல பழக்கமாயிடுச்சு. ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியமாயிடுச்சு. அந்த தலைவர் வந்து கியோரான்னு சொல்லி தன்னோட மூக்கு அவனோட மூக்கோட முட்டி வரவேற்றார். கியோரான்றது ஈழத்தில் நம்ம வழக்கம் வணக்கம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அவங்களுடைய பாஷையில் வணக்கம்ன்றது அர்த்தம். தலைவர் அவரோட ரொம்பவும் அன்பாக தான் இருந்தார். அவன் பேசினது பெருசாக புரியாட்டி கூட அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இவருடைய சைகை பாஷையில் புரிஞ்சுக்க ஆரம்பித்தாங்க. இவன் ஏதோ வடமேற்கு பக்கம் இல்லை ஒரு நாட்டிலேருந்து வந்திருக்கணும்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஈழ தேசம் பற்றியோ வேறு ஊர்களை பற்றியோ அவ்வளவு அறிவு கிடையாது. அவனுக்கு அந்த இடத்துல ஒரு சின்ன இடத்த ஒதுக்கி கொடுத்து அவனுக்குள்ள சாமான்கள்லாம் கொடுத்து அவனை ரொம்பவும் பிரியமாக பார்த்துக்கிட்டாங்க எல்லாரும். மாவுரி இன மக்கள் வந்து முத முதல்ல வந்த கப்பலுடைய அந்தந்த கப்பலின் தலைவர்களை பேரை கொண்டு தங்களை குழுக்களாக பிரிஞ்சுக்கிட்டு இந்த நாட்டில் சேர்ந்து வாழ்கிறாங்க. மரவர்மன் வாழ்ந்து வர்ற குழுவுக்கு ரேபரோன்னு பேர். இவங்க ரேபரோன்ற கப்பலில் வந்த தலைவருடைய வாரிசை சேர்ந்தவங்க. இவங்க பங்கேரன்ற நகரத்தின் தெற்கு பகுதியில் வாழ்ந்து வர்றாங்க. பெண் பிள்ளைகளை பராமரிக்கிறதுலையும் நெசவு போன்ற வேலையில் ஈடுபட்டு உடைகள் செய்கிறதுலையும் ஈடுபடுறாங்க. நம்ம ஓலையில் முடையிற மாதிரியான கூடை, பாய், கயிறு, மீன்பிடி வலையெல்லாம் செய்கிறதுக்கு அவங்க பழகுறாங்க. ஆண்கள் பொதுவாக மீன் பிடிக்கிறது, வேட்டையாடுறது போன்ற வேலையில் ஈடுபட்டு மராயில் இருக்கவங்களுக்கு உணவுகளை சேகரிக்கிறாங்க. கரடை ஆற்றுல விலாங்கு மீன் படை பல பிடிக்கிறதுக்கு அவனுக்கு பழக்கி கொடுத்தான். கடலில் மீன் பிடிக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்தான். காட்டில் வேட்டையாடுறதுக்கு காட்டி கொடுத்தான். கரடாவும் அவனும் ரொம்ப நண்பர்களாயிட்டாங்க. மற்ற ஆண்களும் அவனும் மற்ற எல்லாரோடையும் சேர்ந்து வேலை பார்க்க ஆரம்பித்தான். ராத்திரி நேரங்களில் தனது புல்லாங்குழலை வாசித்து மராயில் உள்ள மக்களை மகிழ்விச்சான். அவங்க வாழ்கிற பகுதிக்கு தெற்க கரைன்றது ஆற்றினுடைய மறுபக்கம்.
அங்கே இருக்கக்கூடிய மராயில் இருக்கவங்க யாய் ரகுன்ற மௌரி குழு வாழ்ந்து வந்துச்சு. ஒரு நாள் அவங்களுக்கும் இந்த குழுவுக்கும் இடையில ஒரு சந்திப்பு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போ எல்லாரும் ஒன்றா சந்தித்த போது அந்த குழுவினுடைய தலைவர் அவருடைய மகளை இவங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். அவளோட பேர் அனகர. ரொம்பவும் அழகான பொண்ணு. அவளுடைய நீண்ட கண்ணும் அழகிய உதடுகளும் அவள் முகத்துக்கு ஒரு கவர்ச்சியை கொடுத்துச்சு. அவள் நாடியில் குத்தியிருந்த பச்சையை அவளுக்கு இன்னொரு அழகை கொடுத்துச்சு. அனகரன்ற பேரில் கருத்து தேவதைன்னு அர்த்தம். அவ பார்க்கறதுக்கு தேவதை போல தான் இருந்தா. அவள் மரவர்மனை பார்த்து சிரிச்சா. அவளுடைய கண்ணும் சிரிச்சுது. அவளோட சேர்ந்து பேச ஆரம்ப முடிய ட்ரை பண்ணா. ஆனால் அவளுக்கு அவனோட பேசவே தெரியல. ரெண்டு பேராலையும் ஒருத்தரோட ஒருத்தர் பேச முடியாத மாதிரி நிலைமை. மராய் வந்து சேர்ந்த அவனுக்கு அவளை மறக்கவே முடியலை. அவளோட நினைவுகள் தான் எப்பவும் வந்துக்கிட்டே இருந்துச்சு. கரடா அவங்கிட்ட ஏற்பட்ட அந்த மாற்றத்தை கவனிச்சுக்கிட்டான். அவனை அன்போடு மரவர்மனை கேட்டா, என்ன ஏதாவது பிரச்சனையான்னு. மரவர்மன் தன்னோட ஏக்கத்தை கரடாவுக்கு சொன்னான். கரடா சொன்னான், அனரா ரொம்பவும் நல்ல பொண்ணு, அவள் ஒரு அழகியும் கூட, அவள் எல்லா விதத்துலேயும் உனக்கு ஏற்றவ தான். ஆனால் அவளுடைய அப்பா ரொம்ப கோவக்காரரு, பொல்லாதவர். அவர் இதை ஏற்றுக்குவாரான்னு தெரியல. முதல்ல அவள் உன்னை விரும்புகிறாளான்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னே இவன் சொல்கிறான். அவள் என்னை பார்த்த விதத்துலேயும் என்னை பார்த்து சிரித்ததுலேயும் நிச்சயமாக அவளுக்கு என்னை பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புகிறேன்னா. அப்போனா நீ ஒன்று செய்யி, நாளைக்கு சாயங்காலம் ஆத்தங்கரைக்கு போய் உன்னோட புல்லாங்குழல இசை, நான் ஆத்தினுடைய மற்றொரு கரைக்கு போய் அவள் வர்றதுக்கு ஏற்பாடு செய்கிறேன். அவள் உன்னை விரும்பினான்னா உன்னோட இசையையும் ரசிப்பா. மறுநாள் அடுத்த நாள் நீ வாசிக்கும்போது திரும்பவும் வருவா. உன்னை உண்மையிலேயே காதலிச்சான்னா ஒரு நாள் நிச்சயமாக ஆற்றை கடந்து வந்து உன்னையே கண்டிப்பாக சந்திப்பா. வர்மன் கரடா சொன்னதை ஏற்றுக்கிட்டான். அவன் சொன்னபடியே அடுத்த நாள் ஆத்தங்கரைக்கு போய் தன் புல்லாங்குழலை வாசித்தான். கொஞ்ச நேரம் கழித்து கரையினுடைய மறுபக்கம் அனகர வந்தான். அவள் வாசிக்கிறதையே பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனுடைய வாசிப்பை அவன் ரசிக்கிறது போல தான் அவளுக்கு தோணுச்சு. நேரம் போக போக ரெண்டு பேரும் அவங்கவுங்க திசையில் திரும்பி அவங்க வீட்டை பார்த்து பார்த்து போனாங்க. தொடர்ந்து அடுத்த கொஞ்ச நாளைக்கு சாயங்கால நேரத்தில் ஆற்றினுடைய கரைக்கு போய் தன்னுடைய புல்லாங்குழல் இசையை வாசித்தான். அனகரவும் மறுகரைக்கு வந்து அவனுடைய இசையை கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் அவன் புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருந்தபோது திடீர்னு ஆற்றுக்குள்ளே இறங்கி அவனோட கரையை நோக்கி அவனை நோக்கி நீந்தி வந்தான். மறவனுடைய உள்ளம் ரொம்ப மகிழ்ச்சியால் பொங்குச்சு. அவ கரைக்கு வந்தது ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. கண்ணு தான் பேசுச்சு. அதுக்கு பிறகு சிறிது நேரம் அவனோட பேசி சைகையால் பேசிட்டு அவ திரும்பி போயிட்டா. அவன் வேகமாக ஓடி போய் நடந்ததை கரடாட்ட சொன்னான். மரவர்மன் ரொம்பவும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து கரடாவும் மகிழ்ச்சி அடைஞ்சான். அவன் மரவர்மன்ட்ட சொன்னான், ரொம்ப நல்லது, உனக்கு என்னோட வாழ்த்துக்கள். உனக்கு ரொம்ப ஏத்த பொண்ணு அவ. ஆனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவங்க அப்பாவை நினச்சி தான் கொஞ்சம் கவலைப்படுறேன். அவர் இதை ஏற்றுக்குவாரான்னு தெரியல. இது எங்கள் குழுவுக்கும் அவரது குழுவுக்கும் கூட மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகலாம். இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம்னா. மரவர்மன் அடிக்கடி அனராவை தந்து ச அடிக்கடி சந்திச்சுக்கிட்டாங்க. நீண்ட நேரம் சைகையில் பேசினாங்க.
ஆற்றுக்கரையோட நடந்தும் ஆடியும் பாடியும் மாலை பொழுத கழிச்சாங்க. அவங்களுடைய உறவு ஒரு காதலாக மலர்ந்துச்சு. ஒரு நாள் அவங்கிட்ட அவ சொன்னா, என்னோட தந்தை உனக்கும் எனக்கும் உனக்கும் இடையிலான இந்த காதலை சம்மதிக்க போகிறது கிடையாது. நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வரும். நாங்கள் இதுக்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இது என்னாலேயும் உன்னாலேயும் மாத்திரம் எடுக்கக்கூடிய முடிவு இல்லை. உன்னோட குழுவும் உன்னோட தலைவரும் இதுக்கு சம்மதிக்கணும். நான் உன்னோட வந்து இங்கே தங்குறது ஒரு முடிவாக இருக்கலாம். நானும் நீயும் உங்கள் தலைவரை சந்திச்சு இதை பற்றி பேசுவோம். கரடாவுக்கு ஊடா உங்கள் தலைவரை சந்திக்கிற ஏற்பாட்டை செய்ய நாம் அவரை சந்திப்போம்னு சொல்லிட்டு போனான். அவங்க சொன்னது அவளுக்கு சரியாக தான் பட்டுச்சு. அவன் அதுக்கடுத்து ரெண்டு நாள்லையே அவங்க தலைவரை கரடாவின் மூலமாக மூணு பேருமா போய் சந்திச்சாங்க. அவன் அந்த பொண்ணு எல்லா விவரத்தையும் சொல்லிச்சு அவங்ககிட்ட, நான் இவனை காதலிக்கிறேன்றதை பற்றி. அப்போ அந்த தலைவர் என்ன சொன்னார்னா, நீ இவனுக்கு ஏற்ற பொண்ணு தான், அதே போல் அவனும் உனக்கு ரொம்ப ஏற்ற பையன்தான். நீங்கள் ரெண்டு பேருமே என்னோட பிள்ளைகளை மாறி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கதை நான் விரும்ப தான் செய்கிறேன். ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருக்குது. உனக்கு உங்கள் அப்பாவை பற்றி நல்லா தெரியும். நீ எங்களோட வந்து தங்குனீன்னா நிச்சயமாக எங்கள் குழுவோட அவர் ஒரு யுத்தத்தை தொடங்குவார். இந்த யுத்தத்தில் நாங்கள் வெல்லலாம் அல்லது அவர் ஜெயிக்கலாம். நான் யுத்தத்துக்கோ இல்லை தோல்விக்கோ பயந்தவன் இல்லை. அதனால நம்ம குழுவும் உங்களது குழுவும் சமபலம் கொண்ட குழுக்கள். சமபலம் கொண்ட குழுக்களுக்கு இடையே யுத்த நிகழ்வின் அழிவு பெருசாக இருக்கும். என்னோட கணிப்பின்படி நாங்களும் நீங்களும் ஒரு ஒரு குழுவிலையும் எண்பது வீதமான ஆண்களை நம்ம இழப்போம். மராயில பெண்களையும் குழந்தைகளையும் கையால் காட்டினபடிக்கு தொடர்ந்து சொன்னார். இதை பாரு, இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் பெரும்பாலானோர் தன்னோட கணவரை இழக்க நேரிடும். இங்கே இருக்க குழந்தைங்க பெரும்பாலானோர் தங்கள் தந்தையை இழக்க நேரிடும். இதே நிலை உங்கள் குழுவுக்கும் ஏற்படும். இதை சிந்திச்சு தான் நம்ம முடிவெடுக்கணும். அநியாயமாக மக்கள் அழியிறதையும் பெண்களும் பிள்ளைகளும் பாதிக்கப்படுறதையும் அது எந்த குழுவாக இருந்தாலும் நான் விரும்பலை. அநேகமாக நீங்களும் விரும்ப மாட்டீங்கன்னு தான் நினைக்கிறேன். அவர் சொன்னதை நிறுத்தினார். அவ ஏதோ சொல்ல வந்தா. அவர் உடனே சொன்னார், நீ இப்போ எந்த முடிவும் சொல்ல வேண்டாம், ரெண்டு மூணு நாள் நல்லா யோசிச்சு உங்களோட முடிவை சொல்லுங்கன்னு அனுப்பி வச்சார். அவள் திரும்பி வந்தவ மறுநாள் சாயங்காலம் இவன் போய் புல்லாங்குழல் இசைக்கும் போது ஆத்துக்கரையில் வந்து நிற்கவே இல்லை. அடுத்தடுத்து தினமும் விடாமல் போய் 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 வாசிச்சான். ஒரு நாள் கூட அவ வரவே கிடையாது. அவன் ரொம்ப சோகத்தில் ஆழ்ந்து போயிட்டான். நமக்கு அனகரா கிடைக்க மாட்டான்ற ஒரு வருத்தத்தில் அவன் வந்து தன்னோட சொந்த நாடான ஈழத்துக்கு திரும்பி போயிடலாம். வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, நமக்கு சொந்தம் சோவாரி யாருமே இங்கே கிடையாது, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற யோசனையில் தன்னோட நண்பன் கரடா கிட்ட நான் திரும்பி போகிறேன் எங்கள் ஊருக்கே அப்படின்னு சொன்னான். அதுதான் உனக்கும் நல்லது. ஏன்னா நீ இங்கே இவளுடைய இந்த காதல் துக்கத்துலேருந்து நீ வெளியே வரணும்னா உனக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக தேவை. உன்னோட நாட்டுக்கு நீ போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய கப்பலை எங்களுடைய வாக்காவை நீ எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா அதை வலிக்கிறதுக்கு கண்டிப்பாக பதிமூணு மாலுமிகள் வேணும்.
அதோ அது எடுத்துட்டு நீ போக முடியாது. ஆனால் இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய ரகலானில் ரெண்டு பழசடைஞ்ச ரெண்டு கப்பல் கிடக்குது. யாரோ உங்கள் ஆள்கள் வந்து அந்த கப்பலை வந்தவங்க அப்படியே விட்டுட்டு போயிருந்துருக்கணும். அதில் ஒரு கப்பல் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அந்த கப்பலை நம்ம பழுது பார்த்து அதுக்கு உனக்கு ஆள்கள் போட்டுறேன், நீ அவங்கள வச்சுக்கிட்டு உங்கள் நாட்டுக்கு நீ திரும்பி போயிடலான்னு சொல்ல ரெண்டு பேருமா இவங்க வாக்காவை எடுத்துகிட்டு போய் அந்த ஓரளவு நல்லா இருந்த கப்பலை அதில் இழுத்து கொண்டு வந்து தினமும் ரெண்டு பேருமா உட்காந்து பழுது பார்க்க ஆரம்பித்தாங்க. அதில் என்னென்ன தேவையோ அத்தனை பழுதும் பார்த்து அந்த கப்பல் வந்து ஓடுற மாதிரி தயார் பண்ணிட்டாங்க. அப்போ அங்கே இருந்த ஒரு மாலுமிகள் சில பேரை கூப்பிட்டு இந்த கப்பலை வலிக்கிறதுக்கு இவனோட அனுப்புறதுக்கு எல்லா ஏற்பாடும் நடந்துச்சு. அங்கே என்னுடைய குழுவில் இருந்தாங்க அத்தனை பேரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. கடந்த அஞ்சு வருஷமாக தாயா பிள்ளையா பழகிட்டோம், இப்போ அவன் போறேங்கிறானேன்னு. ஆனால் எல்லாருக்குமே அவனுடைய முடிவில் ஒரு சம்மதம் தான். தலைவரும் அவனை உச்சி முகந்து அவனை நல்லா சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்கிறாரு. அப்போ இவன் சொல்கிறான், தான் கப்பல்லேருந்து முத முதல்ல காப்பாற்றிட்டு வந்தப்போ கொண்டு வந்த மணி ஒன்று அவன் கையில் கொடுத்து, கரடா கையில் கொடுத்து என்னோட ஞாபகமாக வச்சுக்கன்னு சொல்கிறான். அப்போ அவன் சொல்கிறான், நான் உனக்கு ஒரு பரிசு கப்பலில் வச்சுருக்கேன், இப்போ பார்க்காத, நடுக்கடலுக்கு போன பிற்பாடு பாரு, நம்ம பாரம்பரியமான பாயில் போர்வையில் சுற்றி வச்சுருக்கேன், இப்போ பார்க்காதன்னு சொல்லி அனுப்புகிறான். எல்லார்கிட்டையும் கண்ணீரும் கம்பளையுமா விடை பெற்றுட்டு அந்த கப்பலில் இவன் போக ஆரம்பிக்கிறான். நடுக்கடலுக்கு போன பிற்பாடு தன் நண்பன் சொன்னானேன்னு சொல்லிட்டு அந்த போர்வையை எடுத்து பார்க்குறான். அதுக்குள்ளேருந்து ஒரு அழகான பெண் எந்திரிச்சு வர்றா. இவனுக்கு மூச்சே நின்று போயிடுது. அது வேற யாரும் இல்லை, அனகரை தான். அவனால் சந்தோஷத்தை தாங்கவே முடியல. தனக்காக தன்னுடைய நண்பன் எவ்வளவு பெரிய பரிசு கொடுத்துருக்கான் அப்படின்ட்டு. ஆனால் அவனுடைய முகம் உடனே சுருங்கி போகுது. அவள் என்ன விவரம்னு கேட்குறா. உங்கள் அப்பா நம்மளை எப்படி ஏற்றுக்குவார், அந்த கவலையே உனக்கு வேண்டாம். நீயும் நானும் காதலிச்சது கரடாவுக்கும் தலைவருக்கும் மட்டும்தான் தெரியும், மற்றவங்க யாருக்குமே தெரியாது, முக்கியமாக எங்கள் அப்பாவுக்கு தெரியாது. நீ வருத்தப்படவே வேண்டாம். நானும் கிளம்புறதுக்கு முன்னாடி ச மரங்களுக்கு இடையில சந்துகளுக்கு இடையில என்னுடைய துணி நகைகளை எல்லாம் கொஞ்சம் போட்டு தான் வந்தேன். ஆற்றுல நீந்தும் போது நான் ஆற்றோட போயிட்டேன்னு தான் எல்லாரும் நினச்சிக்குவாங்க, அதனால நான் உன் கூட வந்தது யாருக்குமே தெரியாது அப்படிங்கும்போது இவன் சந்தோஷத்தின் உச்சிக்கே போகிறான். ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஈழத்தை நோக்கி போகிறதாக இந்த கதையை ஜார்ஜ் அருளானந்தம் அவர்கள் முடிக்கிறாரு. அருமையான காதல் கதை இது. முக்கியமாக நியூசிலாந்து நாட்டில் வசிக்கக்கூடிய இவர் மிகப்பெரிய பேராசிரியர், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. எட்டு சிறுகதைகள் கொண்ட ஒரு சிறுகதை தொகுதி ஒன்றை சென்ற வருஷம் இங்கே நியூசிலாந்து நாட்டில் வெளியிட்டிருக்காரு. மண்ணும் மனிதர்களும்னு அந்த கதையினுடைய பேர்.
இந்த நாட் இந்த கதையில் இந்த கதையில் நிறைய படங்கள் கோர்த்திருக்கேன். எல்லாமே இந்த நியூசிலாந்து நகரத்தின் மிக அழகான இயற்கை காட்சிகள், பார்த்து ரசிங்க. இதில் முக்கியமான ஒன்று மணி. அந்த மணியில் வந்து தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கும் வெலிங்டனில் இருக்கக்கூடிய மியூசியத்தில், வக்கப்பப்பா மியூசியத்தில் இந்த மணியை வச்சுருக்காங்க. இது வந்து ஏதோ தமிழ்காரங்க, அதாவது ஈழ ஈழத்தில் இருந்தோ அல்லது தமிழ்நாட்டிலிருந்தோ ஏதோ வந்த கப்பல் ஒன்று இந்த நியூசிலாந்து நகர நியூசிலாந்து நாட்டுக்கு பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வந்து நின்னதை ஒரு ஆதாரமாக அதில் தமிழ் எழுத்துக்கள் இருக்குன்னு இன்னமும் மியூசியத்தில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.